siragadikka aasai சீரியல்ல இன்னைக்கு விஜயா வயிறு எரியுதுன்னு பாத்ரூம்க்கு போயிட்டு போயிட்டு வராங்க. இதனால ரொம்ப டயர்டாகி பெட்ல படுக்கிறாங்க. முத்து டாக்டரை கூப்பிட போறாரு. அண்ட் மீனா போய் எங்க மாமியார் அதை சாப்பிட்டாங்கன்னு சொல்றாங்க. அவங்க ஒன்றும் ஆகாது, வாந்தி வரும், வயித்தை கலக்கும்னு சொல்றாங்க. அண்ட் விஜயாவை பார்க்க டாக்டரும் வந்து ஃபுட் பாய்சன் ஆகிருக்கும்னு சொல்லிட்டு போறாரு. அண்ட் மீனாவும் வராங்க. அப்போ ஆரஞ்சு ஜூஸ்ல இவரு குடி நிறுத்த மருந்து கலந்து வச்சிருந்தேன், அதை தான் அத்தை குடிச்சிட்டாங்கன்னு சொல்ல முத்து இதை கேட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு கண் கலங்குறாரு. அண்ட் எல்லாருமே திட்டுறாங்க. ஆனா முத்தோடைய அப்பா மீனா கலந்து வச்சதை இவ ஏன் குடிக்கணும், அவன் புருஷனுக்காக தானே வச்சிருந்தான்னு சொல்றாரு. அண்ட் முத்து மொட்டை மாடியில உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ மீனா வராங்க. அப்போ முத்து மீனா கிட்ட என்ன முழு நேர குடிக்கார மாதிரி மருந்து கொடுக்குறேன்னு ஃபீல் பண்ணி பேசுறாரு. ஆனா மீனா குடினால எல்லாத்துக்குமே பிரச்சனை தானேன்னு சொல்றாங்க. முத்து நான் தான் குடிக்கவே இல்லைன்னு சொல்றேன்ல, அதை ஏன் நீ நம்பவே மாட்டேங்கிறன்னு கேக்குறாரு. மீனா குடிகாரனை எப்படி நம்புறதுன்னு சொல்றாங்க. முத்து ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுறாரு. அண்ட் மீனா மடியில படுத்துட்டு நான் வேலை நேரத்துல என்னைக்குமே குடிக்க மாட்டேன், அதுவும் நீ நைட் ஃபுல்லா கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த வண்டி, அதை எப்படி நான் குடிச்சிட்டு ஓட்டுவேன்னு அலறாரு. மீனாவும் யோசிக்கிறாங்க. அண்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கார் கேக்குறாரு. அவங்க உன் லைசன்ஸே கேன்சல் பண்ணலான்னு இருக்காங்க, இதுல காரான்னு கேக்குறாங்க. முத்து நான் குடிக்கவே இல்லைன்னு சொல்றாரு. வீடியோல தான் தெளிவா தெரியுதேன்னு போலீஸும் சொல்லி டீ வாங்கிட்டு வர சொல்றாங்க. முத்துவும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது. அண்ட் நாளை எபிசோட்ல மீனா 2 நாள் முன்னாடி நடந்த ஃபுட்டேஜை காட்ட சொல்றாங்க. மீனாவும் பாக்குறாங்க. அப்போ முத்து வேற யாருக்கும் ஊத்தி கொடுக்குறாங்கன்னு அவர் சொல்றாரு. மீனா அதை யாரோ வீடியோ எடுக்கிறாங்க, அதை காட்டுங்கன்னு சொல்றாங்க. அதை பார்த்து இவன் ஒரு பொறுக்கி சார், எங்களுக்கு வேண்டாதவன், இவன் தான் வேணும்னே வீடியோ எடுத்து மாட்டி விட்டு இருப்பான்னு சொல்றாங்க. இதுதான் நாளை எபிசோட வரப்போகுது.